ஹாய் வியூவர்ஸ், பெண்கள் பிறந்த கிழமையும் அவங்களோட ஜாதக பலனை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பெண்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். சூரிய வாரத்தில் உலகில் பிறந்த பெண்ணானவள் கடின சுபாவம் உடையவளாக இருப்பாள். ரொம்ப சுகவாசியாகவும் இருப்பாங்க. பிரகாசமான முக அமைப்பு இருக்கும் அவங்களுக்கு. அருஞ்சுவை ருசியை நன்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. உஷ்ணமான தேகமுடையவளாக இருப்பாங்க. கணவனுக்கு ரொம்ப பிரியமானவளாக இருப்பாங்க. தர்ம குணம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. நல்ல நடவடிக்கை இருக்கும் அவங்க கிட்ட. அவங்களோட பிஹேவியர் ரொம்பவே நல்லா இருக்கும். முதிர்ந்த காலத்துல அவங்களுக்கு புத்திர விருத்தி இருக்கும். இது ஞாயிற்றுக்கிழமை பிறந்த பெண்களுடைய ஜாதக பலன். நெக்ஸ்ட் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை பிறந்த பெண்ணோட ஜாதக பலனை பத்தி பார்ப்போம். சந்திரனுடைய நாளான திங்கட்கிழமையில பிறந்த பெண்ணு சந்திரனை போல ரொம்ப குளிர்ந்த தேகமுடையவளாக இருப்பாங்க. ரொம்ப பாக்கியசாலியாகவும் இருப்பாங்க. ரொம்ப உத்தமையா இருப்பாங்க. மன சந்தோஷம் மிக்கவங்களா இருப்பாங்க. ஆடை ஆபரணங்களோட நல்லா கூடி வாழ்ந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிற பெண்ணா இருப்பாங்க. மேலும் அவங்க கிட்ட ரொம்ப பல நற்குணங்கள் அந்த பெண்ணிட்ட இருக்கும். அந்த பெண் நல்ல சந்ததியுடையவங்களா இருப்பாங்க. இது திங்கட்கிழமை பிறந்த பெண்களோட ஜாதக பலன். நெக்ஸ்ட் செவ்வாய்க்கிழமை பிறந்த பெண்ணோட ஜாதக பலனை பத்தி பார்ப்போம். ஆங்காரகாரனோட நாளான செவ்வாய்க்கிழமையில பிறந்த பெண்கள் நல்ல அழகுடையவளா இருப்பாங்க. ரொம்ப பொறுமைசாலியா இருப்பாங்க. விரோத சுபாவம் உடையவளா இருப்பாங்க. தான் பிறந்த இடத்துல நாளுக்கு நாள் செல்வம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சிகப்பு ஆடை அடிக்கடி போடுவாங்க. அவங்களுக்கு சிகப்பு கலர் ரொம்பவே பிடிக்கும். தன்னை எப்போதுமே இளமையா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இது செவ்வாய்க்கிழமை பிறந்த பெண்களோட ஜாதக பலன். நெக்ஸ்ட் புதன்கிழமை பிறந்த பெண்களோட ஜாதக பலனை பத்தி பார்ப்போம். புதன்கிழமை பிறந்த பெண்கள் ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. அவங்க வாக்கு ரொம்ப சுத்தமா இருக்கும். நல்ல நற்குணங்கள் பெற்றிருப்பாங்க. எப்போதும் மன சந்தோஷமா இருப்பாங்க. நல்ல அன்பான வார்த்தையே அவங்க யூஸ் பண்ணுவாங்க. சுக துக்கத்தை சமமா எடுத்துக்கொள்ற மனப்பக்குவம் இவங்க கிட்ட இருக்கும். கெட்ட வழியில செல்ல மாட்டாங்க. கற்ப நிலை காக்கிற புண்ணியவதியா இருப்பாங்க. இது புதன்கிழமை பிறந்த பெண்களோட ஜாதக பலன். நெக்ஸ்ட் வியாழக்கிழமை. குரு வாரம் என்னும் வியாழக்கிழமையில பிறந்த பெண் மனசறிஞ்சு கூட எந்த பாவத்தையும் செய்ய மாட்டாங்க. நல்ல தனதானிய செல்வங்கள் பெற்றிருப்பாங்க. கணவனை எப்போதுமே பிரியாம இருக்கணும் அப்படின்னு மனமுடையவங்களா இருப்பாங்க. உத்தமமான குணமுடையவங்களா இருப்பாங்க. பொய் சொல்ல மாட்டாங்க. தர்ம நீதி வார்த்தையே கூறுவாங்க. பல நற்குணங்கள் பெற்ற ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. இது வியாழக்கிழமை பிறந்த பெண்ணோட ஜாதக பலன். நெக்ஸ்ட் வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்ணோட ஜாதக பலனை பத்தி இப்ப பார்க்கலாம்.
திருமகங்களுக்கு உகந்த சுக்கரவாரம், அதாவது வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள் வந்து ஆடை ஆபரணங்களை அதிக ஆர்வம் உடையவங்களா இருப்பாங்க. வாகன ஆசையும் அதிகமாக இருக்கும் உங்ககிட்ட. பதிவிரதையா இருப்பாங்க. ரொம்ப உத்தமையா இருப்பாங்க. தனம் தானியம் செல்வம் நல்லா நிறைஞ்சி இருப்பாங்க. பிரியமான முகமுடையவங்களா இருப்பாங்க. ரொம்ப அன்பான சொல்லுடையவங்களா இருப்பாங்க. அவங்க பேசுறது ரொம்ப அன்பான வார்த்தைகளையே அவங்க யூஸ் பண்ணுவாங்க. எல்லாரையும் சீக்கிரம் நம்பிடுவாங்க. இது வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்களுக்கான பலன்கள். வெள்ளிக்கிழமையில பெண் குழந்தை பிறப்பது ரொம்ப சிறப்பானது கூட. அது அவங்க பிறந்த வீட்டுக்கும் ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு சனிக்கிழமை பிறந்த பெண்களுக்கு அவங்களுக்கான ஜாதக பலனை பற்றி இப்போ பார்க்கலாம். சனிக்கிழமை பிறந்த பெண்ணானவள் வந்து அழுக்கு துணியை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. பயம் இல்லாமல் இருப்பாங்க. மற்றவங்களை வந்து எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஜனன விரோதம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதாவது ஜன விரோதம் அப்படி இருக்கிறவங்களா இருப்பாங்க. சபல புத்தி இருக்கிறவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் அழகும் கம்மியாகவே இருப்பாங்க. வியாதி உள்ள சரீரமுடையவங்களா இருப்பாங்க. இது சனிக்கிழமை பிறந்த பெண்களோட பொதுவான ஜாதக பலன். இந்த தகவல் எல்லாமே கொழும்பு ஜாதக புத்தகத்திலேருந்து சேகரிக்கப்பட்ட ஒரு பொதுவான தகவல் தான் இது. இது அவங்கவுங்க பிறந்த கிழமை, நேரம், நட்சத்திரம் அதை பொறுத்து தான் சரியான பலனை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. இது பொதுவான பலன்கள். Thank you viewers. Subscribe our channel.